வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு பணியாரம் ஒன்று பண்ணலாம். சிம்பிள் பணியாரம் தான்மா இது. உடனே அரைச்சி உடனே சுட்டுடலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் நான் வந்து 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. பச்சரிசி ரேஷன் பச்சரிசி தான் நான் போட்டிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் போட சொல்ல நான் அளவு சொல்கிறேன். தேங்காய், ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு, துளியுண்டு சொட்டை மாவு. நான் போட சொல்ல அளவு சொல்கிறேன் எவ்வளோன்னுட்டு. அப்புறமா நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கோங்க. இதில் நான் 2 டம்ளர் போட்டிருக்கேன் அரிசி. 5 மணி நேரம் கழுவி வச்சுட்டோமா, ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேன். அரையாது, நான் 2 பேட்சாக அரைச்சிக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப திட்டமாக ஊற்றி அரைச்சிக்கோங்கம்மா. ரொம்ப தண்ணியாக வேணும்னா கூட நம்ம அப்புறம் ஊற்றிக்கலாம். பணியாரன்றதுனால ரொம்ப தண்ணியாக ஊற்றினீங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், நான் கழுவிட்டு இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், வேணும்னா ஊற்றிப்பேன். நீங்கள் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் வந்து இதுலேயே நான் போட்டு அரைச்சிடுறேன். பாருங்கள், ஏலக்காய் நிறைய போட்டு அரைச்சிடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். நைஸாக அரைக்கணுமா, அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். பாருங்கள், நைஸாக இருக்குது பாருங்கள். மொத்தத்தில் நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச தண்ணி மொத்தத்தையும் வடிகட்டிட்டு அதை நான் எந்த டம்ளரில் நம்ம எதில் அளக்கிறோமோ அதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சா போகிறோமா. ரெண்டு பேட்சாக அரைச்சிட்டேன் நான். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சா போகிறோம். பாருங்கள், வெல்லத்துக்கு வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி கொஞ்சமாக தான் வைக்கிறேன். தண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பாகு பதெல்லாம் தேவையில்லைம்மா, கொதிச்சுதுன்னா போகிறோம். கொதிச்சு அந்த வெள்ளை வாசனை போனால் போகிறோம். இந்த பாருங்கள்,
கண்டினியூ.
இந்த பாருங்க, அது ஒரு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். இது 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். நான் ஒரு டம்ளர் 1.25 டம்ளர் போடுறேன். நம்ம இனிப்பு வேணும்னா நம்ம குறைச்சிக்கலாமா. நான் 1.25 டம்ளர் இப்போதைக்கு நான் போடுறேன். இப்போ ஊற்றி பார்த்துட்டு வெல்லம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். அதை பாருங்க, 1.25 டம்ளர் போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம், தண்ணி கொதிக்கிட்டோம். நான் அந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் வறுத்துக்கலாமா. நெய்யில் தேங்காய் வறுத்துக்கிறேன். நான் இந்த பக்கம் போடுறேன், கொதிக்கிட்டோம். அப்புறம் நான் கொஞ்சம் நெய் போடுறேன். அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் காசின நெய். அந்த முருங்கைக்கீரை கிடைக்கலன்னு கருவேப்பிலை போட்டு காய்ச்சிட்டேன். அதில் போட்டு வறுத்துக்கிறேன். இது மட்டும் நல்லா கொஞ்சம் செவுக்க வறுக்கட்டுமா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவுக்க வறுத்துடலாம். இது இதுக்கு முந்திரியெல்லாம் நீங்கள் வேணும்னா போட்டுக்கோமா, இதுக்கு தேவையில்லை. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க முந்திரியெல்லாம்.
கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சிவக்க வதங்கிடுச்சு. திருவி வேணா கூட போட்டுக்கோங்கம்மா. ஆனால் இது பல்லு பல்லாக போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக அரிஞ்சு பல்லு பல்லாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், செவந்துருச்சு. நான் செவந்துருச்சுமா, செவந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லமும் கொதிச்சிருச்சு. இதை பாருங்கள், வெல்லமும் கொதிச்சிருச்சு. நம்ம இதில் பாகில் ஊற்றிக்கலாம். இது சுட சுடதாம்மா ஊற்றணும், மண் இல்லை. வடிகட்டிட்டேன் வெல்லத்தை நான். இந்த பாருங்கள், இனிப்பு பார்த்துன்னு ஊற்றிக்கலாம். ஊற்றிடுறேம்மா இனிப்பு. நான் கரெக்டாக இருக்கும். நான் எடுத்து வச்ச இனிப்பு கரெக்டாக இருக்குது, ஊற்றிடுறேன். மண் மட்டும் இருந்தால் வடிகட்டிக்கோங்கம்மா. மண் இல்லை, மண் இருந்தால் மட்டும் வடிகட்டிக்கோங்க. வெள்ளம் எல்லாம் சாப்பிட முடியாது. அப்புறமா அந்த வறுத்த தேங்காய் போட்டுறேன். ஒரு பிஞ்சி சால்ட்டு. இந்த பாருங்கம்மா, ஒரு 1/4 ஸ்பூனு ஆப்ப சோடா போட்டிருக்கேன். நீங்கள் ஊற்ற சொல்ல கலக்கி கலக்கி தாம்மா ஊற்றணும். மேலே தேங்காய் வந்துடும் இதில். இந்த பாரும்மா, நான் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். இது பழகுன கல்லுமா, இது இண்டாலியம் கல். இது பழகுன கல் நல்லா வரும். புது கல்லாக இருந்தால் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவி தடவி வச்சுட்டிங்கன்னா நல்லா வரும். இந்த இண்டக்ஷனோட இண்டாலியம் நல்லாயிருக்கும். அந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்றேன் நான். ஒரு ஸ்பூன் தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் விட்றேன். வேணும்னா விட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்றேன் எல்லாத்துலேயுமே. விட்டுட்டு தபர்மா சின்னதாக அந்த குழிக்கு ஏற்ற மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சுக்காதுங்க. சின்ன கரண்டி, சட்னி கரண்டி தான் இது. அதில் வந்து மாவு வந்து கலக்கி கலக்கி ஊற்றுங்க. ஏன்னா தேங்காய் நின்றுடும். மாவில் கலக்கி கலக்கி ஊற்றுங்க. இந்த பாருங்க, நீங்கள் டம்ளரில் எடுத்து ஊற்றலாம், அந்த தேங்காய்லாம் நின்றுடும். அதனால் அது பாருங்க, நிமிஷம் மூடிடுங்க. 2 நிமிஷம் பொறுத்து திறக்கலாம். சிம்மில் வச்சு செய்யுங்கம்மா, ரொம்ப ஹையில் வேண்டாம். சிம்மில் வச்சு செய்யுங்க, தீஞ்சிரும் உங்களுக்கு, வேகாது, தீஞ்சிரும். சிம்மில் வச்சு பண்ணுங்க. திறந்துட்டேன் பாருங்க. முதல்ல எது ஊற்றுனீங்களோ அதை ஃபஸ்ட்டு திருப்பிடுங்க. ஓகேங்களா? நான் திருப்பி ஈஸியாக வந்துடும்மா கொஞ்சம். பார்த்தீங்களா, முதல்ல வந்து வேவலை, இப்போ வெந்துருச்சு பாருங்கள், ஈஸியாக வந்துருங்க திருப்பத்துக்கு. நீங்கள் இதை எண்ணெய் கடை எண்ணெயில் கூட ஊற்றிக்கலாமா? எண்ணெய் வச்சுட்டு அதில் கூட கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஆனால் தட்டை தட்டையாக வந்துடும், குழி குழியாக வராது. அது எண்ணெயில் ஊற்றுனீங்கன்னா அதுலேயே அந்த நெய் வெண்ணெயே போகிறோமா அதுக்கு. அப்படியே ஒரு 2 நிமிஷம் பொறுத்து எடுத்துடலாம். ஏன்னா வெந்துடுச்சு. நம்ம சும்மா தான் இப்போ திருப்பி போட்டிருக்கோம், ஃபுல்லாக வெந்துடுச்சு. அது நல்லா நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். சின்ன தீயில வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் இழுக்காது ரொம்ப. ஊற்றினேன்னா அப்படியே இருக்குது பாருங்கள் குழியில். பாருமா, பனியாரம் செஞ்சாச்சு. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குமா. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இது. இந்த பாருங்கள், இந்த பாரும்மா பனியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் எப்படி சொல்ல சொல்லியாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிள் டிஷ் தான் இது, நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு சுட சுட சாப்பிட்றதுக்கு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.